பழங்குடி இருளர் இளையோருக்கான கருத்தரங்கம் மற்றும் கைப்பந்து போட்டி. செஞ்சியில் 2026ஆம் ஆண்டின் பலவை பழங்குடியினர் அமைப்பு சார்பில் செஞ்சி வட்டம் கவரை பகுதியிலுள்ள பலவை பழங்குடியினர் மையத்தில் பழங்குடி இருளர் இளையோருக்கான மூன்றாம் ஆண்டு கைப்பந்தாட்டப் போட்டியும் நல்லாட்சிக்கான இளையோர் பங்கு என்ற தலைப்பில் கருத்தரங்கமும் நடைபெற்றது. இந்நிகழ்வில் சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் செல்வன் சி. பிரகாஷ் கருத்துரையாற்றி கைப்பந்தாட்டப் போட்டியை தொடங்கி வைத்தார். சென்னை ஐகஃப் இயக்குநர் அருட்பணி பிராங்க்லின் ரெக்ஸ் சேசா வாழ்த்துரை வழங்கினார். நிறைவு விழாவில் பழங்குடி இளையோரின் வளர்ச்சிக்காக பணியாற்றுபவர்களை பாராட்டும் வகையில் பலவை அமைப்பு வழங்கும் கொன்சாகா விருது திருவண்ணாமலையில் செயல்பட்டு வரும் பாரத் அகாடமி நிறுவனர் மற்றும் கிராம நிர்வாக அலுவலர் திரு வி. இ. ராமலிங்கத்திற்கு வழங்கப்பட்டது. கைப்பந்தாட்ட போட்டியில் சாத்தம்பாடி அணி முதல் பரிசை வென்றது. அவர்களுக்கு திரு வி. இ. ராமலிங்கம் பரிசு வழங்கினார். இரண்டாம் இடம் பெற்ற ரெட்டமை அணியினருக்கு பலவை அமைப்பின் இயக்குநர் அருட்பணி ஆரோக்கியசாமி பரிசு வழங்கினார். மூன்றாம் இடம் பெற்ற சிறுகுணம் அணியினருக்கு திட்ட இயக்குநர் அருட்பணி ஆனந்த் பரிசு வழங்கினார். ஆட்ட நாயகன் விருதை கீழ்பெண்ணாத்தூர் வட்டம் காட்டுக்குளத்தை சேர்ந்த தினேஷ் பெற்றார். இந்த நிகழ்வில் திண்டிவனம், செஞ்சி, மேல்மலையனூர், விக்கிரவாண்டி, கீழ்பெண்ணாத்தூர், வந்தவாசி, மதுராந்தகம் ஆகிய வட்டங்களிலுள்ள 15 கிராமங்களைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்ட பழங்குடி இருளர் இளையோர் கலந்து கொண்டனர். நிகழ்வுகளை பலவை அமைப்பின் இயக்குநர் அருட்பணி ஆரோக்கியசாமி, திட்ட இயக்குநர் அருட்பணி ஆனந்த், துணை திட்ட இயக்குநர் அருட்சகோதரர் யூஜின் மற்றும் பணியாளர்கள் ஒருங்கிணைத்தனர்.